ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் ஈரலையும் உருளைக்கிழங்கும் மிளகு சேர்த்து ஒரு வறுவல் செய்யலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 லவங்கம் இதை வந்து தட்டி வச்சுருக்கேன். இதை வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 1/4 கிலோ மட்டன் ஈரலை இதில் கூட சேர்த்து வதக்கிக்கலாம்.
அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் இது வதங்கட்டும். இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஈரல் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டி வரணும். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளை இதில் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கிண்டி விட்டாச்சு. இப்போ பச்சையாக கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். ஈரல் பொட்டேட்டோ பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.
மட்டன் ஈரல் உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.